ஒரு புது மாணவர், இன்னைக்கு முத முத மேடையிலே பாட போறார் ஒரு மாணவர். கட்டக்குடிக்கு நான் ஆடுறது போயிட்டு அங்கே வந்திருக்கேன். நான் கட்டக்குடிக்கு அப்பவும் செல்ல பிள்ளை தான், இப்பவும் செல்ல பிள்ளை தான். அங்கே படுத்திருக்கப்ப அந்த பையன் கதிரேசன் என்ற ஒரு பையன் வந்து சிறு பையனா, அண்ணே நானும் நாடகத்தில் நடிக்க ஆசையாக இருக்குது, ஒரு பாடல் பாடுறேன். நாடகத்துக்கு போயிட்டு வந்து அங்கே படுத்திருந்தேன். அப்போ ஒரு பாடல் பாடி காட்டினார். 15 ஆண்டு காலங்களுக்கு முன்பு, அதற்கு பின்பு 15 ஆண்டு காலத்துக்கு பின்பு அதே கதிரேசன் அவர்கள் நாடகத்திலே நடிக்க வேண்டும் என்ற ஆர்வத்தின் பேரில் வந்திருக்கிறார். இன்றுதான் முத முத பாட போறார். இதுக்கு முதல்ல நான் இந்த மேடையில முதல்ல யாரையுமே அவ்வளோ சீக்கிரம் மேடையில் பாட விட மாட்டேன். ஆனால் இன்று இந்த காளியம்மன் மேடையில் இன்று பாட வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக இன்றுதான் முதலிலே பாடப் போகிறார். நீங்கள் அனைவரும் அவரை ஆசீர்வாதம் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்னும் பாடம் கூட எழுதல் அவருக்கு. வர்றார் கதிரேசன் என்ற ஒரு மாணவர். வாங்க தம்பி.
தம்பி சுரேஷ், ஹார்மோனிய வித்வான் சுரேஷ் செல்வ
அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
அரோரா.
உள்ளத்திலே நீ இருக்க, உன்னை நம்பி நான் இருக்க, வெள்ளிமலையான் மகனே வேலையா, என் வாழ்வு வளம் காண கடைக்கண் பாரையா, கடைக்கண் பாரையா. உள்ளத்திலே நீ இருக்க, உன்னை நம்பி நான் இருக்க, வெள்ளிமலையான் மகனே வேலையா, என் வாழ்வு வளம் காண கடை கண் பாரையா, கடை கண் பாரையா. பள்ளம் நோக்கி பாய்ந்து வரும் வெள்ளம் என அருள் படைத்த வள்ளலே நீ நினைத்தால் போதுமே, இன்பம் வந்து என்னை சேர்ந்து கொள்ள தேடுமே. பள்ளம் நோக்கி பாய்ந்து வரும் வெள்ளம் என அருள் படைத்த வள்ளலே நீ நினைத்தால் போதுமே, இன்பம் வந்து என்னை சேர்ந்து கொள்ள தேடுமே. உள்ளத்திலே நீ இருக்க, உன்னை நம்பி நான் இருக்க வெள்ளி மலையான் மகனே வேலையா, என் வாழ்வு வளம் காண கடை கண் பாரையா, கடை கண் பாரையா. தென்பழனி மலை மேலே தண்டபாணி கோலத்திலே, தென்பழனி மலை மேலே தண்டபாணி கோலத்திலே, கண்குளிர கண்டு விட்டால் போதுமே, என்றும் கருத்தில் உந்தன் அருள் வடிவம் தோன்றுமே. தென்பழனி மலை மேலே தண்டபாணி கோலத்திலே, கண்குளிர கண்டு விட்டால் போதுமே, என்றும் கருத்தில் உந்தன் அருள் வடிவம் தோன்றுமே. உள்ளத்திலே நீ இருக்க உன்னை நம்பி நான் இருக்க, வெள்ளி மலையான் மகனே வேலையா, என் வாழ்வு வளம் காண கடை கண் பாரையா, கடை கண் பாரையா. ஆடி வரும் மயில் மேலே அமைந்து வரும் பேரழகே, நாடி உன்னை சரணடைந்தேன் கந்தையா, வாழ்வில் நலமனைத்தும் பெற அருள்வாய் முருகையா. ஆடி வரும் மயில் மேலே அமைந்து வரும் பேரழகே, நாடி உன்னை சரணடைந்தேன் கந்தையா, வாழ்வில் நலமனைத்தும் பெற அருள்வாய் முருகையா. உள்ளத்திலே நீ இருக்க உன்னை நம்பி நான் இருக்க, வெள்ளி மலையான் மகனே வேலையா, என் வாழ்வு வளம் காண கடை கண் பாரையா, கடை கண் பாரையா.
Super super super.
விழாக்குழு உறுப்பினர் நெடுமரம் சரவணன் அவர்கள் தலைவர் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துவார்கள்.
இன்று இந்த பரமனூர் காளியம்மன் கோவில் மேடையில் அறிமுக பாடலை பாடிய அண்ணன் கதிரேசன் அவர்களுக்கு எங்கள் தேத்தாம்பட்டி கிராமத்தின் சார்பாக விரைவாக இந்த பரமனூர் காளியம்மன் கோயில் ஆலயத்திலேயே அவருடைய அரங்கேற்றத்தை நடத்த வேண்டும் என்று அந்த எல்லா நம்ம இறைவனை வேண்டி இந்த கிராமத்தின் சார்பாக இந்த பொன்னாடையை போத்திருக்கேன்.
நன்றி நன்றி நன்றி.
நாத்து நட போகையில நானும் வாரேன் பூமையில, காத்தடிச்சா கலங்குரண்டி கருத்த மச்சான் நானும் வாரேன், கலங்கிடாம காத்திரடி கரிச காட்டிலே, நான் கவனமாக ஓடி வாரேன் களத்து மேட்டிலே. நாத்து நட போகையில நானு வாரேன் பெண்மையில, நாத்து நட போகையில நானு வாரேன் பெண்மையில, காத்தடிச்ச கலங்குரண்டி கருத்த மச்சான் நானும் வாரேன், காத்தடிச்ச கலங்குரண்டி கருத்த மச்சான் நானும் வாரேன். அந்தி சாய நேரம் பார்த்து அத்து பக்கம் வாடி நம்ம ஆடி பாடி கூடிக்குவோம் ரெண்டு பேரும் ஜோடி. அந்தி சாய நேரம் பார்த்து அத்து பக்கம் வாடி நம்ம ஆடி பாடி கூடிக்குவோம் ரெண்டு பேரும் ஜோடி. நாத்து நட போகையில நானு வாரேன் பெண்மையில, நாத்து நட போகையில நானு வாரேன் பெண்மையில, காத்தடிச்ச கலங்குரண்டி கருத்த மச்சான் நானும் வாரேன், காத்தடிச்ச கலங்குரண்டி கருத்த மச்சான் நானும் வாரேன். அந்தி சாய நேரம் பார்த்து அத்து பக்கம் வாடி நம்ம ஆடி பாடி கூடிக்குவோம் ரெண்டு பேரும் ஜோடி. புல்லருக்க போகையில நெல்லருக்க நானும் வாரேன், புல்லருக்க போகையில நெல்லருக்க நானும் வாரேன். உன்னப்பு உறுத்துதடி உசுர கூட வெறுக்குதடி, உன்னப்பு உறுத்துதடி உசுர கூட வெறுக்குதடி. நித்தா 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 நீ வாடி புள்ள, ஒரு சத்தம் ஒண்ணும் நான் தாரந்தான் நான் தாரம் இல்ல. நாத்து நட போகையில நானு வாரேன் பொம்மையில, நாத்து நட போகையில நானு வாரேன் பெண்மையில, காத்தடிச்ச கலங்குரண்டி கருத்த மச்சான் நானும் வாரேன், காத்தடிச்ச கலங்குரண்டி கருத்த மச்சான் நானும் வாரேன். அந்தி சாய நேரம் பார்த்து அத்து பக்கம் வாடி நம்ம ஆடி பாடி கூடிக்குவோம் ரெண்டு பேரும் ஜோடி.
கரும்பு வெட்ட போறவளே கருத்தவளே நானும் வாரேன், கரும்பு வெட்ட போறவளே கருத்தவளே நானும் வாரேன். எறும்பு கடிக்குதடி அரும்பு வீச துடிக்குதடி, எறும்பு கடிக்குதடி அரும்பு வீச துடிக்குதடி. நித்தா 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 நீ வாடி புள்ள, அடி சத்தம் ஒன்னும் கேட்காம தான் நான் தாரமில்ல. நித்தா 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 நீ வாடி புள்ள, ஒரு சத்தம் ஒண்ணு கேட்காம தான் நான் தாரமில்ல. நாத்து நட போகையில நாலு வாரம் பின்னையில, நாத்து நட போகையில நாலு வாரம் பின்னையில. காத்தடிச்சா கலங்குரண்டி கருத்த மச்சான் நானும் வாரேன், காத்தடிச்சா கலங்குரண்டி கருத்த மச்சான் நானும் வாரேன். அந்தி சாயும் நேரம் பார்த்து அத்து பக்கம் வாடி, நம்ம ஆடி பாடி கூடிக்குவோம் ரெண்டு பேரும் ஜோடி.
எங்களது காரைக்குடி இசை நாடக சங்கத்தின் நிரந்தர தலைவருமான நமது மண்ணின் மைந்தர் அருமையண்ணன் கொத்தமங்கலத்தைச் சேர்ந்த அருமையண்ணன் காந்தியண்ணன் அவர்களுக்கு எனது குடும்பத்தின் சார்பாக அந்த பொன்னாடையை பொத்துகிறேன். பெருமாள்ராஜ் வாட்ஸ்அப் குழுமத்தின் கதாநாயகன் குடப்பம்பட்டியைச் சேர்ந்த இதிகாச சுடர், இலக்கிய சுடர், அன்பு உடன்பிறவா சகோதரர் எங்களது அன்பிற்கினிய அருமை சகோதரர் பெருமாள்ராஜ் அவர்களுக்கு எனது சார்பாக, எனது குடும்பத்தின் சார்பாக இந்த பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கின்றோம். ஜோரா கைதட்டலாம்.
எங்களுக்கு பொன்னாடை வழங்கி பெருமையை சேர்த்த அருமைக்குரிய உடன்பிறவாசகர் எங்கள் புலன குடும்பத்திலே ஒருவர், கலைத்துறையிலே மிக சிறந்த பலவாத்திய மன்னர், பல பாடல் மன்னர், பல எழுத்து பாடல் ஆசிரியர், அருமை உடன்பிறவாசகர் அண்ணன் பெங்களூரை சேர்ந்த ஆர்.எம். துரைராஜன் அவர்களுக்கு எங்கள் சார்பிலே, எங்கள் இருவருடைய சார்பிலும் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, நன்றி கலந்த வணக்கம் அண்ணா.
இந்த நிகழ்ச்சிக்கு 2 நாட்களாக மிகவும் சிறந்த முறையில் ஒளி அமைத்து கொடுத்து கொண்டிருக்கும், எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இன்றி தன்னுடைய சொந்த காசை செலவு பண்ணி சிறந்த முறையில் ஒளி அமைத்து கொடுத்து கொண்டிருக்கும் கொரட்டியைச் சேர்ந்த அருமை குமார் அவர்கள் நிறைய பேர் உதவி பண்ணியிருக்காங்க.
பேபி பேபி.
சிவகுமார் அண்ணன் அவர்கள்.
அருமையான சிவகுமார் அவர்களுக்கு எனது சார்பாக, எனது குடும்பத்தின் சார்பாக அந்த பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கின்றோம். அது மட்டுமல்லாது இந்த நிகழ்ச்சிக்கு அம்மன் ஆடியோ உரிமையாளர் சிவகுமார் அவர்களுக்கு
2 நாளைக்கு முன்பே இந்த விழாவிற்கு வீட்டிலிருந்து கிளம்பி வந்து எல்லா வேலைகளையும் கவனித்து சிறப்பாக விழா நடப்பதற்கு மிக காரணமாக இருக்கக்கூடிய தீர்த்தாடனத்தை சேர்ந்த எனது அருமையுரிய உடன்பா சகோதரர் மணியண்ணன் எவ்வளவு கஷ்டப்படுறாரு, எவ்வளவு வேலை பள்ளிகளை நம்ம தேத்தாம்பட்டி நண்பர்களோடு சேர்ந்து நமது புலன குடும்ப உறுப்பினர்களோடு சேர்ந்து அண்ணன் ரொம்ப அண்ணன் மணியண்ணனுடைய ஒத்துழைப்பு உதவி நிறைய இருக்கு.
ஒத்துழைப்பு.
அண்ணனுக்கு நன்றி, நன்றியாத வணக்கம். ரொம்ப நெருங்கிய தான் மறப்பான்.
எனக்கு நன்றி சொல்ல இல்ல, எனக்கு நன்றி சொல்றதை விட தேத்தாம்பட்டி இளைஞர்களுக்கும் கிராமத்தார்களுக்கும் எங்கள் சார்பாக மனமார்ந்த நன்றி.
இளைஞர்களுக்கு கிராமத்தார்களுக்கு இரவு பகல தூங்காம ஒத்துழைப்பு கொடுக்குறீங்க, அதுக்கே நன்றி, நன்றியாத வணக்கத்தை தெரிவித்து.